இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு வந்த நடிகர்கள் பல பேர் காணாமல் போயிருக்காங்க. சன் டிவியில் சக்கப்போடு போட்டுட்டு வர சீரியல்களில் ஒன்று தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலும். இந்த serial தொடங்கப்பட்டு எட்டு மாதங்கள் ஆகுது. இதுக்கு ஆரம்பத்தில் பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்காம இருந்த நிலையில் தற்பொழுது தடபுடலான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு வருது. இதோட எதிரொலியா எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலோட டிஆர்பி ரேட்டிங்கும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இதுவரைக்கும் இல்லாத அளவு புதிய உச்சமா கடந்த வாரம் இந்த சீரியலுக்கு எட்டு புள்ளி தொண்ணூறு டிஆர்பி புள்ளிகள் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில இந்த சீரியல்ல நடிச்ச நடிகர் நடிகைகள் சிலர் சமீப காலமா எந்த எபிசோட்லயும் தலை காட்டாம இருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியல்ல முக்கிய தூணா இருந்தது அதுல நடிச்ச நான்கு நாயகிகள் தான். அதுலயும் முதல் சீசன்ல ஜனனியா நடிச்ச மதுமிதா விலகுனதை அடுத்து அவங்களுக்கு பதில் பார்வதி தற்பொழுது அந்த கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. அதே போல இந்த சீரியல்ல ஈஸ்வரியா கனிகாவும், நந்தினியா ஹரிப்ரியாவும், ரேணுகாவா பிரியதர்ஷினியும் தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. ஆனா கடந்த சில வாரங்களா ரேணுகா கதாபாத்திரத்தை காணல. அதே போல அவரோட மகளா நடிச்ச ஐஸ்வர்யாவும் இடம்பெறல. இது தவிர ரேணுகாவோட கணவரா ஞானம் கதாபாத்திரத்தை நடிக்கிற கமலேஷும் கடந்த சில வாரங்களா எந்த எபிசோட்லயும் இடம்பெறல. இப்படி ஒரு குடும்பத்தையே காணலையே அப்படின்னு ரசிகர்கள் வலை வீசி தேடிட்டு வராங்க. அதே போல இந்த சீரியலோட நாயகி ஜனனியோட கணவரான சக்திவேலும் கடந்த சில வாரங்களா ஆள் அட்ரஸே இல்லாம இருக்காரு. அந்த கேரக்டர்ல சபரி நடிச்சிட்டு வராரு. முதல் சீசன்ல இவருக்கு இருந்த ஸ்கோப் ரெண்டாவது சீசன்ல இல்ல. இதனால அவர் எதிர்நீச்சல் சீரியலை விட்டு விலகிட்டதாகவும் பேச்சு அடிபட்டுட்டு வருது. சீரியல்லையும் அவர் தொடர்ந்து அப்ஸ்காண்ட் ஆகி வர்றதுனால உண்மையிலேயே அவர் விலகிட்டாரா அப்படின்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. அவரும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இது பத்தி எந்த ஒரு அப்டேட்டையும் கொடுக்காம இருக்காரு. அதே போல ஆதிரை கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த சத்யா தேவராஜன் மற்றும் ஜான்சி ராணியா நடிச்ச காயத்ரி கேரக்டரையும் சுத்தமா ஒதுக்கிட்டாங்க. முதல் சீசன்ல ஜான்சி ராணி வில்லியா இருக்கிறத போல இந்த சீசன்ல அறிவுக்கரசி அப்படின்ற கதாபாத்திரத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி நிறைய கதாபாத்திரங்கள் மிஸ் ஆகிறதுனால எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம ரசிகர்கள் குழம்பி போய் இருக்காங்க. இதுக்கெல்லாம் விடை ஆதி குணசேகரோட மகன் தர்ஷன் திருமண எபிசோட்ல கிடைச்சிடும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.